சாமி கும்பிடக்கூடிய பக்தர்களே, ஆன்மீக பெரியோர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்க. தயவு செய்து உங்களால் வந்து போராட முடியலனாலும், இதுக்காக குரல் கொடுத்து கேட்க முடியலனாலும் இதையாவது ஷேர் பண்ணுங்க, மக்கள் பார்க்கட்டும். நீங்கள் உடனே உடனே தள்ளிடாதீங்க. சாமி வேண்டாமா, கோவில் வேண்டாமா, நாங்களாம் திராவிட பாரம்பரியம், கடவுள் நம்பிக்கை இல்லை, அப்புறம் எந்த உண்டியல் பணம் எங்கே போகுது, அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்குறியா நீ? அமிர்தாஞ்சன் தைலம் கம்பெனிக்காரன் மயிலாப்பூரில் இன்னைக்கு வரலாம் கோவில் கொடியவரின் கூடாரமாக மாறக்கூடாது. பராசக்தியில கருணாநிதி எழுதின வசனம் இன்னைக்கு என்னாச்சு? கோவில் கொடியவரின் கூடாரமா மாறிச்சியா? தமிழகத்தில் மாண்புமிகு அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆயிரம் டன் தங்கம் உருக்கி பிஸ்கட் ஆக்கி இது பண்ணணும். என்ன எது எதுக்கு இலக்கு கொடுக்கணுன்றது இல்லை. ஆயிரக்கணக்கான கோவில்கள் சிதலம் அடைஞ்சிருக்கு. கோவிலை கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், கோவிலுடைய வரவு செலவு பார்த்து அதுக்கு உண்டான காணிக்கையை செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கு வழி இல்லாத இந்த தமிழக அரசு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆயிரம் டன்னு தங்கத்தை வந்து உருக்கி பிஸ்கெட் ஆக்கணும், இது இலக்கு. இது எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒருத்தனுக்கு ஏந்து நிற்கிறதுக்கே கொம்பு இல்லையா, அவனுக்கு ஆயிரம் இது கேக்குதான். இந்த கோவில்ல வழிபாடு நடத்த ஆயிரம் ஆயிரம் கோவில்கள்ல விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை, அர்ச்சனை இல்லை, அபிஷேகம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய கோவில்ல பக்தர்கள் வந்தா தங்கத்துக்கு விடுதி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை, குளிக்க அறை இல்லை. இந்த மாதிரியான கேவலமா இருக்கு. இன்னைக்கு காசு வாங்கி தானேடா சாமியை காட்டுறீங்க. காசை கொடுத்தா சாமியை காட்டுறீங்க. சாமி என்ன காட்சி பொருளா? காசு கொடுத்து தரிசனம் செய்ய கடவுள் என்ன காட்சி பொருளா? காசை வாங்கிட்டு தரிசனம் கொடுக்கக்கூடிய சாமியை கூட இலவசமா காட்ட முடிய வக்கில்லாத இந்த அறநிலைத்துறை ஆலயத்தை விட்டு வெளியேறணும். அவன் சாமிக்கு வேண்டுதல்ல போடுறாங்க. என் புருஷன் நல்லா இருக்கணும் தாலி அவுத்து போடுறா, என்ன நகை போடுறா. சாமியை தன்னா பாவிச்சு பெத்த தாயா பாவிச்சு சாமிக்கு வைரம் தங்கம் மாணிக்கம் எல்லாத்தையும் கடவுளுக்காக சாத்துறான். அதெல்லாம் நான் உருக்கி பிஸ்கெட் ஆக்குறேன்னு சொன்னா இந்த தமிழக முதல்வர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரா, இல்லை முதல்வர் சொல்லிதான் இந்த அமைச்சர் சேகர் பாபு இலக்கு வைக்கிறாரா தெரியல. இலக்கு வைக்கிறது நீ கோவிலை கட்டுற இலக்கு வைய, கோவில் கட்டுறேன், புதுசு புதுசாக கோவில் கட்ட போகிறோம் சொல்லு. ஆந்திரா முதல்வர் சொன்னார்ல, மூவாயிரம் கோயில் கட்ட போகிறோம், திருப்பதி தேவஸ்தான பணத்திலிருந்து மூவாயிரம் கோயில் கட்ட போறோம்னு சொன்னார். நீ அந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கை கூட தமிழ்நாட்டில் கோவிலுடைய பணத்தை வச்சு கோவில் கட்டுறேன்னு சொல்லு, இல்லை பெரிய கோயிலுடைய பணத்தை எடுத்து சின்ன சின்ன கோயில் எல்லாம் பூஜை பண்றேன்னு சொல்லு. ஆயிரம் ஆயிரம் கோவிலில் விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை, அர்ச்சனை இல்லை, அபிஷேகம் இல்லை, அதுக்கெல்லாம் நித்திய பூஜைக்கு கொடு, அன்னப்பிரசாதம் கொடு. கோவில் உள்ள வந்தா செருப்புக்கு காசு, கோயிலுக்குள்ள போன காசு, காசு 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 மழை பொழியக்கூடிய ஒரு இடமா, காசு காய்க்கிற மரமா இன்னைக்கு கோவிலை பயன்படுத்துறாங்க. கோவில் கொடியவரின் கூடாரமாக மாறக்கூடாது. பராசக்தியில கருணாநிதி எழுதின வசனம் இன்னைக்கு என்னாச்சு? கோவில் கொடியவரின் கூடாரமா மாறிச்சியா? அந்த கூடாரம் தான் இன்னைக்கு அறநிலைத்துறை. ஒரு கோவிலை கட்ட துப்பு இல்லை, கோவிலில் வந்து நாட்டாம பண்ணிக்கிட்டு கோவிலில் போடுற காணிக்கை தங்க காசு தங்க நகையெல்லாம் உருக்கி பணமாக்கிறதுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. ஆயிரம் டன்னு ஆயிரம் கோயிலை கட்டுறேன்னு சொல்ல அது முடியாது உன்னால. உண்டியல் பணம் எங்க போகுது? அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்குறியா நீ? அமிர்தாஞ்சன் தைலம் கம்பெனிக்காரன் மயிலாப்பூர்ல இன்னைக்கு வரலாம் குத்தகை பாக்கி, அது உன்னால அறிக்கை வைக்க முடியுமா? அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கடைக்காரெல்லாம் குத்தகை பாக்கி. அவன் திமுக கட்சிக்காரன் ஃபுல்லா கோவில் சொத்தை கொள்ளடிச்சிருக்கான். சாமி வேண்டாமா, கோவில் வேண்டாமா? நாங்களாம் திராவிட பாரம்பரியம், கடவுள் நம்பிக்கை இல்லை, அப்புறம் எந்த இதுக்குடா நீங்க கோவில் இடத்துல குடியிருக்கீங்க? கோவில் சொத்து ஏன் கொள்ளடிக்கிறீங்க? சிவன் சொத்து குலநாசம் தெரிஞ்சு தப்பு பண்றீங்க. என்னைக்கா இருந்தாலும் இதுக்கு ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த கொள்ளை எவ்வளோ நகை எடுக்கிற, எதுக்காக எடுக்கிற, எங்கே இருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். கோவிலில் நிறைய கோயில் இடிஞ்சு கிடக்கு, அந்த கோயிலெல்லாம் கையில் எடுங்க. அப்படி எடுக்க முடியும்னு சொன்னால் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய காணிக்கை காசு எடுக்கிறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. யோசனை பண்ணுங்க. பத்து ரூபா மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தார், ஒயின் ஷாப்பில் குவார்டருக்கு பத்து ரூபா அதிகமாக வச்சு. அவருக்கு எது என்னாச்சு தெரியுமா? தீபாவளி ஆனால் இத்தனை கோடி வந்து சாராயம் விற்கணும். இந்த கொடுமை எங்கேயா இருக்கும்? ஏ இலக்கு எப்படியெல்லாம் வைக்கிறாங்க பாருங்க. இந்த அமைச்சர் சாராயம் விற்கிறதுக்கு ஒரு இலக்கு வைக்கிறாங்க. இத்தனை இத்தனை கோடி ரூபாய்க்கு வந்து தீபாவளிக்கு சரக்கு விற்கணும்.
அப்போ இது என் கண் பார்வைக்கும் என்னுடைய காதுக்கும் என் மூளைக்கு என்ன எட்டுதுன்னா, இது சாராயம் விற்கிறதுக்கு பிராந்தி விற்கிறதுக்கு இவ்வளோ இலக்கு இல்லை, இவ்வளோ பேர் தாலி அறுக்கணும் அப்படின்னு தான் இலக்கு வைக்கிறதுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் விடியல் ஆட்சி தரப்போறேன்னு சொல்லி விடியல் எங்கே இருக்கு சொல்லுங்க? ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு. விடியல் தர மாதிரி தெரியல, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருளை தான் கொடுத்துருக்காரு. இதில் அதிகமான சரக்கு விற்காத கடையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர், நீ எல்லாம் இந்த கடைக்கு லாக்கி இல்லை, நீ வந்து வியாபாரத்தை மோட்டிவேட் பண்ண மாட்டேன்ற, வியாபாரத்தை பெருக்க மாட்டேன்ற அப்படின்றான். பாருங்க, சிந்தித்து பாருங்க மக்களே, இது திராவிட ஆட்சி இல்லை, குடிகார ஆட்சி. இது குடும்பத்தை நல்வழிப்படுத்துறதுக்காக ஆட்சி இல்லை, தாலி அறுக்கிற கூட்டம் இது. தாலி அறுக்கிற கூட்டம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா நாங்களாம் திராவிட சிந்தனை உள்ளவங்க, நாங்களாம் திராவிட மாடலு. திராவிட மாடல் என்னது? வீட்டில் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டுட்டு ரோட்டில் வந்துட்டு கடவுள் இல்லைன்னுவான். இதானடா திராவிட மாடல் உங்கள் மாடலு. வீட்டில் உன் பொண்டாட்டி தாலி கட்டியிருக்கோம், வெளியே வந்து தாலி அறுப்பீங்க. இதுதான் திராவிட மாடலா? சிந்தித்து பாருங்க மக்களே. இன்று இல்லைனாலும் ஒன் ஒரு நாள் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த தமிழக அரசு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நன்றி, வணக்கம்.